அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் யாமினி. நான் இன்றைக்கு இறால் பிரட்டல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறேன். வாங்கோ, இந்த இறால் பிரட்டல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முதல்ல எனது யூடியூப் சேனலில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இப்போ வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம். இந்த இறால் பிரட்டல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ முதல் பார்த்தோம்னு சொன்னால் இந்த இறால் பிரட்டல் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். இதில் பாருங்க, இறால் இறால் வந்து துப்புரவு செய்து நான் மஞ்சள் உப்பும் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். இதில் வந்து மூன்று கறி மிளகாய் வச்சிருக்கிறேன். இதில் வந்து தக்காளி பழம் ஒன்று வச்சிருக்கிறேன். மூணு பச்சை மிளகாய் இருக்குது. இதில் வந்து உள்ளிப்பூடு ஒன்று இருக்குது. இதில் சின்ன வெங்காயம், இதில் வந்து
பெரிய வெங்காயம்.
இதில் வந்து உள்ளி, நச்சீரகம், மிளகு சேர்த்து இடித்து வச்சிருக்கிறேன்.
இப்போ இந்த பொருட்களோடு சேர்த்து தூள், சூரியாந்தி எண்ணெய், உப்பு, பெருஞ்சீரகம், வெந்தயம், கடுகு போன்ற பொருட்களும் வந்து இதோட சேர்ந்து இருக்குது.
இப்போ பாருங்க, நான் எல்லாம் தயார்படுத்தி வச்சிருக்கிறேன். இதில் பாருங்க, இறால் வந்து துப்புரவு செய்து மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். இதில் வந்து தக்காளி பழம் எல்லாம் வெட்டிட்டேன், கறி மிளகாய் வெட்டிட்டேன், வெங்காயம் எல்லாம் வெட்டி, பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி, இதில் வந்து உள்ளி, நச்சீரகம், மிளகாய் எல்லாம் சேர்த்து இடித்து வச்சிருக்கிறேன். இப்போ எல்லாம் ரெடி.
இப்போ நாங்கள் ஆரம்பிப்போம்.
இப்போ நாங்கள் சட்டியை வச்சுட்டோம். சட்டி காஞ்ச உடனே எண்ணெயை விடுவோம். எண்ணெயும் கொதிச்சிட்டுது. இப்போ முதலாவதாக நாங்கள் கடுகை போட்டு தாளிப்போம். இப்போ வேறு இப்போ பாருங்க, கடுகு வந்து பொரிப்பட்டுட்டுது. இதுக்கு பிறகு நாங்கள் வெங்காயம் போடுறோம். இப்போ பாருங்க, எல்லாம் வதங்கி கொண்டு இருக்குது. இதுக்குள்ள வந்து ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம் போடுறேன். இதில் வந்து அரை தேக்கரண்டி வெந்தயம் போடுறேன்.
எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து கிளறி விடுவோம்.
இப்போ நான் கருவேப்பிலை போடுறேன்.
மீண்டும் ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் பொரிபட்டு வந்துட்டுது.
இதை வந்து இப்போ நாங்கள் வதக்கி எடுத்துட்டு ஒரு டிஷ்ஷில் வந்து வைப்போம்.
இப்போ நாங்கள் இதுக்கு அடுத்ததாக வந்து இந்த கறிமிளகாயை போட்டு பொரிச்செடுப்போம். இதற்கு தேவையான அளவு உப்பை இந்த கறிமிளகாய்க்கு போடுவோம்.
இப்போ அப்படியே எல்லாவற்றையும் ஒருக்கா சேர்த்து விடுவோம். இப்போ பாருங்க, கறிமிளகாய் பொரிபட்டு கொண்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் பொரிபட்டு இறக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பொரிபட்டு வந்துட்டுது. இதை விட கூட பொரிபடாமல் இருக்கணும், ஓரளவு பொரிபட்டால் காணும்.
இப்போ நாங்கள் இப்படி பருவமாக இருக்கைக்குள்ளே வந்து கறிமிளகாயை இறக்கணும்.
இப்போ பொரிபட்டு வந்துட்டுது, நாங்கள் இறக்குவோம். வெங்காயம் தாளித்து எடுத்து வச்ச டிஷ்லேயே இந்த கறிமிளகாயையும் போடுவோம்.
இப்போ பாருங்க, கறிமிளகாய் பொரிபட்டு இதையும் வந்து இந்த பொரிச்செடுத்த வெங்காயம் பொரிச்செடுத்த டிஷ்ஷில் இந்த கறிமிளகாயும் போடுவோம். இதில் என்ன நாங்கள் இந்த இறாலை போட்டு பொரிப்போம். இறாலுக்கு கணக்கு எண்ணெய் விட தேவையில்லை. அந்த இதெல்லாம் பொரிச்செடுத்த எண்ணெயிலேயே இந்த இறாலையும் போட்டால் அப்படியே அவிஞ்சு இந்த இறால் தண்ணியிலே அவிஞ்சு அந்த நிற்கிற கொஞ்சம் எண்ணெயிலேயே பொரிபட்டு வரும். இப்போ நாங்கள் இந்த இறாலை வந்து அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். இந்த தண்ணியிலேயும் இந்த இறால் கழுவின தண்ணியிலேயும் இந்த எண்ணெயிலையும் அப்படியே அவிஞ்சு பொரிபட்டு வர நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, கொஞ்சம் திறந்து பார்ப்போம். இப்போ பாருங்க, இந்த எண்ணெயிலையும் தண்ணியிலையும் வந்து இந்த இறால் வந்து அவிஞ்சு பொரிபட்டு கொண்டு இருக்குது. இதில் நாங்கள் தேவையான அளவு தூள் போடுவோம். நான் இந்த மேசக்கரண்டியால் ஒரு கரண்டி தூள் போடுறேன்.
இப்போ இந்த இறால் தூள் எல்லாத்தையும் நன்றாக சேர்ப்போம்.
இப்போ நாங்கள் இந்த வெட்டி வச்ச தக்காளி பழத்தை போடுவோம்.
தக்காளி பழம் வந்து நல்லா சின்ன சின்ன வெட்டி போட்டு போட்டாலும் நல்லா, நான் கொஞ்சம் பெருசாக தான் வெட்டி போட்டிருக்கிறேன்.
உங்களுக்கு எந்த அளவில் வெட்டி போட விருப்பமோ அந்த அளவுக்கு வெட்டி போடுங்க.
இப்போ தக்காளி பழம் போட்டு ரெண்டு நிமிஷம் அவிய விட்டுருக்கிறேன். இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது.
இன்னும் கொஞ்ச நேரம் விட்டால் ஓகே. மீண்டும் மூடி அவிய விடுவோம்.
ஒருக்கா திறந்து பார்ப்போம். அருமை. இப்போ தக்காளி பழம் இறால் எல்லாம் சேர்ந்து அப்படியே அவிஞ்சு பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இதில் பாருங்க, இடித்து வச்ச உள்ளி மிளகு நச்சீரகம் சேர்ந்த சேர்க்கையை வந்து இதுக்குள்ளே சேர்ப்போம்.
இப்போ எல்லாவற்றையும் கிளறி ஒன்றாக சேர்த்து விடுவோம். இந்த உள்ளி மிளகு நச்சீரக பேஸ்ட்டும் இந்த இறாலும் எல்லாம் ஒன்றாக சேர்ந்தால் தான் சுவை அதிகமாக இருக்கும். அதற்காக எல்லாவற்றையும் நன்றாக சேர்த்து விடுவோம்.
இப்போ இதில் வந்து எல்லாம் வதக்கி வச்சிருக்கிற தானே, வெங்காயம் பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு வதக்கி வச்சிருக்கிறோம் தானே, அந்த வெங்காயம் சேர்க்கையோடு சேர்த்து இந்த பொரிச்சு வச்ச இந்த கறிமிளகாயம் சேர்த்து இதுக்குள்ளே போடுவோம். இப்போ பாருங்க,
எல்லாவற்றையும் கிளறி ஒன்றாக சேர்த்து விடுவோம்.
இப்போ நான் இந்த பொரிச்சு வச்ச கறி மிளகாய், இந்த உள்ளி மிளகு நச்சீரகம் இந்த பேஸ்ட், இந்த வெங்காயம் வதக்கி வச்ச வெங்காயம், அந்த சேர்க்கை எல்லாத்தையும் இதுக்குள்ள சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் விட போகிறேன். அப்போ எல்லாம் சேர்ந்து அவிஞ்சு பொரிஞ்சு வேற நல்ல சுவையாக இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். இப்போ நாங்கள் ரெண்டு நிமிஷம் விடுவோம். இப்போ பாருங்க, எல்லாம் அவிஞ்சு பொரிஞ்சு வந்துட்டுது, நல்ல பிரட்டலாக வந்துட்டுது, நல்ல சுவையாக இருக்கும். நீங்களும் இந்த முறையில் ஒரு முறை செய்து பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உண்மையிலேயே நல்ல சுவையாக இருக்கும் இந்த கறி பிரட்டல். சரி,
நீங்கள் விரும்பினால் கொஞ்சம் பழப்புளி விடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் பிரட்டல் கறி செய்து முடிஞ்சது.
இப்போ நாங்கள் கறியை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்க, நல்லா வந்துட்டுது கறி, சுவையாக இருக்கும். இப்போ நான் கறியை பிளேட்டில் மாற்றிட்டேன்.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா சுவையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட போகிறேன். இந்த கறியோட எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சுவையாக இருக்குது. நீங்களும் இந்த முறையில் ஒரு முறை செய்து பாருங்க, எப்படி இருக்குன்னு தெரியும். இதுவரைக்கும் எனது காணொலியை பார்த்து கொண்டு வந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்ய போகின்றேன். அப்படியே ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய் பாய்.